கிளாம்பாக்கம் அருகே பணியிலிருந்த மாநகர பேருந்து நடத்துனரை செருப்பால் அடித்த சட்டக்கல்லூரி மாணவி. சென்னை பாரிமுனையிலிருந்து கிளாம்பாக்கம் வரை வந்த மாநகர பேருந்தில் பயணித்த பிரியா என்கின்ற முதலாம் ஆண்டு சட்டக்கல்லூரி மாணவி தாம்பரம் வரை பயணச்சீட்டு எடுத்துவிட்டு தாம்பரம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கவில்லை. அடுத்த பேருந்து நிறுத்தத்தில் இறங்கும்போது நடத்துனர் அந்த பெண்ணிடம், நீங்கள் இறங்க வேண்டிய இடத்தை தாண்டி வந்துவிட்டதால் தாம்பரத்திலிருந்து பயணித்ததற்காக பதினைந்து ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்க சொல்லி அந்த பேருந்தின் நடத்துனர் மணி என்பவர் சட்டக்கல்லூரி மாணவி பிரியாவிடம் வலியுறுத்தியுள்ளார். அந்த பெண் டிக்கெட் எடுக்க முடியாது, தாம்பரத்தில் இறக்கிவிடாமல் இதுவரை அழைத்து வந்தது உன்னுடைய தவறு என நடத்துனரிடம் அந்த பெண் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இருவரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட பிறகு நடத்துனரை அந்த பெண் ஒருமையில் அசிங்கமாக பேசவும் பதிலுக்கு நடத்துனரும் அந்த பெண்ணை வாடி போடி என பேசியுள்ளார். ஒரு கட்டத்தில் அந்த பெண், நான் யார் தெரியுமாடா, வழக்கறிஞர் என சொல்லிக்கொண்டு தனது செருப்பை கழற்றி சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நடத்துனர் மணியை கன்னத்தில் பலார் பலார் என இரண்டு அடி அடித்துள்ளார். இதுகுறித்து நடத்துனர் மணி மற்றும் சட்டக்கல்லூரி மாணவி பிரியா இருவரும் ஒருவர் மீது ஒருவர் புகார் அளித்துள்ளனர். இரு தரப்பினர் புகாரையும் ஏற்றுக்கொண்ட கிளாம்பாக்கம் போலீசார் இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சார், எதுக்கு சார் கேக்குறாங்க? அம்மா, இங்க பாரும்மா, தேவையில்லாம பண்ணாதம்மா. அம்மா, என்ன சார் பேசுறாங்க இவங்க? அம்மா, நீங்க தேவையில்லாம பேசாதீங்க, சரியா? சார், நான் எதனா பேசுறேன் சார், யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க சார். நான் எதனா பேச சார்? அம்மா, யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க சார். நான் எதனா பேசுறேன்? நான் எதனா பேசுறேனா சார்? நான் நடிப்பேன். வ- வண்டியில டிக்கெட் எடுக்க தெரியல உனக்கு? நீ என்ன தெரியும்? நீ எனக்கு வந்தது தெரியுமாண்ணா? ஆ? வரேங்கண்ணா. தேவையில்லாம வாங்கி விட்டாதீங்கண்ணா. ஆ சரி, நான் பொம்பளை பொறுக்கி வந்துட்டு போறேன். போலாம் போலாம் போலாம். இவரை வச்சு செய்யலாம். வா. ஏய், என்ன வச்சு செய்யலாம்? என்ன வச்சு செய்யலாம் சார்? தேவையில்லாம பண்ணாதீங்க நீங்க, சரிங்களா? இல்ல, என்ன? அவங்க அவ்வளோ பேச பேசுறாங்க. நான் எதனா பேசணும் சார்? சார், இல்ல இல்ல, நான் எதனா பேசணும் சார்?
அப்படிதான் கேட்டுட்டு இருந்தாரு.
நான் எதனா பேசணும்னா வாயை திறந்து நான் எதனா பேசணும்னா அவ்வளோ பேச்சு பேசுறாங்களே, நான்
வாய்க்குள்ளேயே பேச வேண்டியது அந்த மாதிரி தான்.
சார், முதல்ல ஒரு
எதனா பேசணும்னா
சார்,
பொம்பளை ஒரு ஆம்பளை கை தடிக்கலாமா?
எப்படி அவங்க அசிங்கமா கேட்டாங்களா?
இங்க பாரு, ஒரு
இல்ல இல்ல, இது
ஆ?
பொம்பளை நீ ஒரு பையன்
நான் பேசல, உன்னை வச்சு
அனாவசியம் இல்ல.
இல்ல, நீ பையன் இல்ல, நீ பையன் இல்ல, ஒரு பொம்பளை வந்து அடிச்சா நீ சும்மா இருப்பியா?
நான் கேட்கறேன், அவங்க எப்படி வராங்க பாத்துப்பா. ஆ? நான் அவ்வளோ பொறுமையா பேசுங்கிறேனாக்கா
ஒரு பொம்பளை ஆ எப்பா, இவர் சொல்லவே இல்லைன்ற இத்தனை பேர் சாட்சிருக்காங்க.
என்ன சொன்னாருன்னு முதல்ல கே- தெரியல.
ஒரு பொம்பளை வந்து கைட்டு அடிச்சுட்டு போறா. சார், நீங்க போலீஸ் அங்கதான் நிக்கிறாங்க.
அவன்ட்டு எப்படி சொல்லாம சொல்லாம
ஒன்னு இவரை போலீஸ்ல ஒப்படைங்க, இல்லைன்னா
நீங்க கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாம்ப்பா.
சரி வா போலீஸ் ஸ்டேஷன் போ.
நேரா டிப்போல கொண்டு வண்டியை விட்டு இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
வக்கீல் பச்சி ரொம்ப ஆடுறீங்களா நீங்களா? ஆ?
இங்கதான் நிக்கிறார் போலீஸ்காரர்.
என்ன பேசணும் அவ?
நான் கூட சாட்சி வரேன்ப்பா.
ஆ?
நான் சாட்சி வரேன்
நீ என்ன பேச்சு பேசுனாவா?
போலீஸ்னா கொண்டு டிப்போல கொண்டு போய் நிப்பாட்டுங்க. எதுக்கு பேசுறீங்க?
இல்ல இல்ல இல்ல. ஆ?
டிப்போல கொண்டு போய் நிப்பாட்டுங்க வண்டியை.
அண்ணா, நான் எதனா ஒரு வார்த்தை பேசணும்னா, நான் எதனா ஒரு வார்த்தை பேசணும்னா நீ பாத்தீங்களா அண்ணா?
அடிக்கிறான் பொம்பளை ஓங்கிறான். நாலு சோறு போட்டு சும்மா இருப்பாங்க. நீ ஆம்பளை தானே நீ? நீ ஆம்பளை தானே நீ?
நீங்க பாத்தீங்களா அண்ணா? அவ்வளவு தாழ்வா தானே பேசுங்கிறேன்.
உன்னை நீ தானப்பா கூட சப்போர்ட்டுக்கு வந்தானே பொண்ணு கூட. எப்பா அந்த கேள்வி கேட்கறான், அந்த கேள்வி கேட்கறான், நீ என்ன இழுத்த நீ?
நீ வா வா, நான் பேசுறேன். இவ்வளவு பப்ளிக் கேட்டாங்களா? வா அண்ணா, அவங்கள கேளுங்க. நான் ஒரு வார்த்தை கூட பேசணும்னா,
அவர் எதுவுமே சொல்லன்றாரு அவரு. ஏங்க நீங்க டிப்போல வண்டியை விட்டு கொண்டு டிப்போ நிப்பாட்டுங்க. அந்த பொண்ணு டிப்போக்கு வரட்டும்.
நான் ஒரு வார்த்தை கூட பேசல.
டிப்போக்கு வாமா நீ.
வாங்க.
டிப்போக்கு போங்க. நீங்க வண்டி எடுத்து டிப்போக்கு போங்க. கையை ஒரு ஆம்பளை போய் கையை நீட்டி அடிக்கிறாவ.
ஏன் சார், நான் எதனா பேசணும் சார்? நான் ஒரு வார்த்தை கூட உள்ள
ஏங்க நீங்க டிப்போக்கு போங்க, ஒரு வேளை கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த பொண்ணு வரும்.
யாருன்னா பப்ளிக் வந்தா தான் சார் எங்களை இது பண்ணுவாங்க.
நீங்க போங்க, நான் வரேங்க. நீங்க போங்க, போங்க,
நான் எதனா ஒரு வார்த்தை பேசினா பரவாயில்ல.
நீங்க போங்க, நான் வரேன். நீங்க போங்க, நான் வரேன்.
ஒரு அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிறாரு ஒருத்தர். நான் எதுவுமே ஒரு வார்த்தை பேசல. நான் அவங்களே இறங்குறாங்கன்னா அசிங்கமா கேட்டாங்க, அதனால தான் நான் கேட்டேன்.
கையிட்டு அடிக்கிறா ஒரு பொம்பளை. ஏங்க ஒரு முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பாருங்க. இந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க முதல்ல. இந்த பையன் சத்தியமா சொல்றேன், பொம்பளை ஓட்டான்றா.
அண்ணா, நான் சத்தியமா சொல்றேன், நான் ஏன் பண்ணேன் நானே அக்கா, எங்க ஒய்ஃபும் வக்கீல் தான்.
ஏ ஒரு பொம்பளை ஓட்டான்றா. அப்ப நான் என்ன கேட்பாரு ஒரு கேள்வி?
நான் என்ன சொன்னாங்க அவங்க? சரிக்கா, நான் அதுக்கும் நான் கொம்முன்னு வந்தேன். நான் சரிக்கா, நான் அதுக்கும் கொம்முன்னு தானே வந்தேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.